அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். குறிப்பாக கடன் பிரச்சனை நீங்கணும், சொந்த வீடு அமையணும், அதே போல் திருமணம் வந்து கை கூடணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, குறிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதெல்லாம் இன்றோடு உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குதுங்க. ஏற்கனவே இந்த நட்சத்திர நேரம் எப்போ வருது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும் என்பது குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். கோடியில் ஒரு நாள் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். ஏன்னா இது மாதிரி சேர்க்கையெல்லாம் நமக்கு அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. அதனால் கண்டிப்பாக யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று நவம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 9ஆம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு இன்று இரவு 8:08 கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியானது தொடங்குதுங்க. கார்த்திகை மாதம்ங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் உகந்த மாதம். கார்த்திகை செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. அந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டி இன்னும் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய் ஓரையில் இது வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிறது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறது, வழிபாடு செய்கிறதுலாம் நல்ல பலனை வந்து கொடுக்கும் இல்லையா? செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. கரெக்டாக சஷ்டி திதியும் 8:08 அப்படிங்கும்போது தொடங்குது. இரவு 8 to 9 நமக்கு செவ்வாய் ஓரையும் வந்து இருக்குது. இவை தாண்டி இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய எண் 9, இது ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி ஆக்டிவேட் ஆயிரும். இந்த வருஷம் 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 9. அதே போல் தமிழ் தேதி பாருங்கள், கார்த்திகை 9, இங்கேயும் நமக்கு 9ன்னு வந்து கிடச்சிருக்குது. இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து முழுமையடையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2525, அதாவது 25 25 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. அதாவது தேதி 25, அதே போல் வருஷம் பார்த்தீங்கன்னா 25வது வருஷம். இந்த ஒரு அற்புதமும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால தான் சொன்னேன் இது கோடியில் ஒரு நாள் அப்படின்னுட்டு. இந்த சக்தி வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 8:08 இருந்து இரவு 9 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யணும். ஏன்னா அந்த சமயத்தில் தான் நமக்கு செவ்வாய் ஓரையும் சேர்ந்துருக்குது, அதே போல் சஷ்டி திதியும் வந்து சேர்ந்துருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு 52 நிமிஷங்கள். இந்த பவர்ஃபுல்லான 52 நிமிஷத்தில் தான் நம்ம இதை வந்துட்டு செய்யணும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. சஷ்டி திதினாவே நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவது இதெல்லாம் வந்து செய்வோம் இல்லையா? மேலும் வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடியது, எடுத்த காரியத்தில் காரிய சித்தி ஏற்படுத்தி தரக்கூடியதுன்னு பார்க்கும்போது வெற்றிலை வந்து சொல்லலாம். இப்போ அது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் இதை தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ ரெட் கலரில் உங்கள்கிட்ட பேனா இல்லை அப்படின்னா நீங்கள் குங்குமம் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா சிவப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது, நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி தரக்கூடியது, கடன் மற்றும் கஷ்டத்தை போக்கக்கூடியது. இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எண்ணி 9 மிளகு. செவ்வாய்க்கிழமை நாள்னாவே மிளகு வச்சு நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்து பரிகாரங்கள் சொல்கிறது உண்டு. அதுவும் இந்த செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற 9 மிளகையை நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது இவ்வளவு தான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நூல் வந்து தேவைப்படுது. எந்த கலர் நூலாக வேணாலும் இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டு இதை செஞ்சாலும் சரி, ஹாலில் உட்காந்துட்டு செஞ்சாலும் சரி, கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச வெற்றிலையில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சஷ்டி தீதி அன்னைக்கு இதை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பேன். இது நம்மளுடைய கஷ்டங்களையும் போக்கும், விருப்பங்களையும் வந்து நிறைவேற்றி தரும். இப்போ இதை வந்து நீங்கள் அந்த வெற்றிலையில் வந்து வரையணும். குங்குமம் வச்சுருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் தண்ணீரோ பன்னீரோ கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு ஒரு குச்சியை பயன்படுத்தி இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. ரெட் கலரில் பேனாவே வச்சுருக்கேன், ஸ்கெட்ச் பென்சிலே வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க அந்த பேனாவை பயன்படுத்தி இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த சிம்பிளுக்கு கீழே பாருங்கள், 5 புள்ளி வந்து கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. பார்த்து போடுங்க, வெத்தலை வந்து கிளியாத மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த 9 மிளகு இருக்குது இல்லையா, இந்த 9 மிளகையும் உங்களுடைய கோரிக்கையை சொல்லி ஒன்று ஒன்றா வைங்க. 9 விதமான விருப்பங்கள் இருந்தால் கூட சரி, சரிங்களா? அதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், நோய் நீங்கணும், சொந்த வீடு அமையணும், இந்த மாதிரி கூட நீங்கள் 9ஐயும் வந்துட்டு சொல்லிட்டு வைக்கலாம். இல்லைன்னா எத்தனை விருப்பம் இருக்குதோ அத்தனையும் நீங்கள் சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக இந்த சர்க்கிள்குள்ளே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அடுத்து இந்த வெற்றிலையை அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த மிளகெல்லாம் கீழே விழுகாத மாதிரி இதை வந்து மடிச்சுட்டு, நான் ஒரு நூலை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த நூலை வச்சு இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. ஒரு 6 முடிச்சு வந்து போட்டுருங்க. அடுத்து சங்கல்பம் எடுங்க. உங்களுடைய இடது கையில் இந்த வெற்றிலை முடிச்சு வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கோரிக்கை, அதாவது நீங்கள் என்னென்னவெல்லாம் சொல்லிட்டு இந்த மிளகை வச்சிங்களோ அது எல்லாமே வந்து நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்கள், நல்ல வேலை கிடச்சிருச்சு, சொந்த வீடு கிடச்சிருச்சு, கடன் முழுவதும் அடைஞ்சிருச்சு, பணம் சேர்ந்துருச்சு, திருமணம் நடந்துருச்சு, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ இந்த வெற்றிலை முடிச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு தூங்கும்போது உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கணும். நீங்கள் பிள்ளை வச்சு தூங்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பாய்க்கடியில் பெட்டுக்கடியில் கூட வச்சுக்கலாம். மொத்தத்தில் இன்று இரவு முழுவதும் இது உங்களுடைய தலைக்கடியில் வந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்துக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி திதியும் இருக்குது. ஏன்னா நாளை பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு 8:21 வரைக்குமே இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் காலையில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியலனாலும் அந்த 8:21க்குள்ளாரையாவது இப்போ நான் சொல்கிறது வந்து செஞ்சுருங்க, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வெற்றிலை முடிச்சு கையில் வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 9 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 9 முறை, இந்த மாதிரி கிளாக் வைஸில் 9 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 9 டைம்ஸ் வந்து சுற்றிட்டு இது எங்கேயாவது நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் டஸ்ட்பின்னில் கூட போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது காலையில் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்து உடனேயும் இந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் குளிச்சுட்டு உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு போகணுன்னா தாராளமாக வந்து போய்க்கோங்க. ஒரு வேளை கொஞ்சம் லேட்டாக தான் நான் எல்லா வேலையும் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இதை வந்து எந்த டைம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த டைமில், அதுவும் குறிப்பாக நாளை இரவு 8:21க்குள்ளே, ஏன்னா அது வரைக்கும் தான் நமக்கு சஷ்டி திதி வந்து இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இது மாதிரி உங்களுடைய தலையை சுற்றி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ காலையில் பிஸியாக இருக்கீங்க, மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது ஈவினிங் வந்தாவது இந்த டைமுக்குள்ளார நீங்கள் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. மேலும் இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு அபிஜித் நட்சத்திரமும் வந்து கிராஸ் ஆகி போகும். ஏன்னா அது பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு நேரத்தில் தான் தொடங்குது. இது குறித்து உங்களுக்கு அடுத்த பதிவில் இன்னொரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இப்போ அதுவும் வந்துட்டு நம்மளை கிராஸ் ஆகி போகும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர்வான ரிசல்ட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.